Welcome to LEARNING_CORNER. பழமொழி 400ல் இருக்கக்கூடிய 400 பழமொழியை டெய்லி ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். இன்னைக்கான பழமொழி மன்றஞ்சுவார்க்கு பரிகாரம் யாதொன்றும் இல். இதுக்கான பொருள் மன்றஞ்சுவான் அழிவான். செய்த கொடுமை உடையான் அதன் பயம் எய்த உரையான் இடரினால் எய்தி மரிசாதியாயிருந்த மன்றஞ்சுவார்க்கு பரிகாரம் யாதொன்றும் இல். இதுக்கான பொருளை பார்ப்போம். ஒருவர் தனக்கு கொடுமை செய்த போதிலும் அந்த கொடுமையை வந்து தன்னை சேர்ந்தவங்க கிட்ட கூட சொல்லாமல், அதை சொன்னால் மேலும் நமக்கு துன்பம் உண்டாகிடும்ட்டு இருக்கிறவங்களுக்கு எந்த ஒரு பரிகாரமுமே இல்லைன்னு சொல்கிறாங்க. தனக்கு கொடுமை செய்தவனை நீதிமன்றத்தில் நிறுத்தி பரிகாரம் தேடுவதற்கு அஞ்சி இருக்கும் ஒருவனுக்கு எப்பயுமே அந்த பரிகாரம் கிடைக்காதுன்றது பொருள். மரிசாதினா மரியாதை, நீதி வழி நிற்று. மன்றஞ்சுவாருக்கு பரிகாரம் யாதொன்றும் இல். இதுக்கான பொருள் மன்றஞ்சுவான் அழிவான். முதல் 50 பழமொழியை தாண்டி இது வரைக்கும் பார்த்த பழமொழியை ஒரு கிளான்ஸ் பார்ப்போம். மா காயத்துக்கு தன்மேல் குனில் கொள்ளுமாறு. அறிவற்றார் செல்வம். மனைமர மாய விருந்து உதவும் உறவினர். மன்றத்து மையல் சேர்ந்தற்று. கீழோனை கண்டால் பயம். மன்றஞ்சுவார்க்கு பரிகாரம் யாதொன்றும் இல். மன்றஞ்சுவான் அழிவான். இது வரைக்கும் 50 பழமொழியை நம்ம சேனல்லே ஷார்ட்ஸாக போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ரிவிஷனும் பண்ணியிருக்கோம். மறக்காம பார்த்துருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிட்டு LEARNING_CORNER-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.